வணக்கம். எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் ஆம் ஆத்மி கட்சி என்கிற எளிய மக்கள் கட்சியின் சார்பாக அந்த தொகுதியிலே நான் வேட்பாளராக போட்டியிடுகிறேன். நான் கன்னியாகுமரி மாவட்டத்தில் பிறந்து வளர்ந்தவன். கன்னியாகுமரி மாவட்டத்தை உண்மையாகவே நேசிக்கிறவன். அந்த மாவட்டத்து பிரச்சனைகள் பலவற்றில் நேரடியாக ஈடுபட்டவன். அந்த பிரச்சனைகளின் தீர்வுகளுக்காக சிந்தித்தவன், எழுதியவன். இன்னும் பல போராட்டங்களிலே தொடர்ந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறேன். அந்த அடிப்படையிலே இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் என்கிற வள்ளுவத்தின் அடிப்படையில் இந்த வாய்ப்பை எனக்கு நீங்கள் தந்தால் உண்மையாக, உறுதியாக, ஒழுக்கத்துடன் பணியாற்றி ஒரு சிறந்த நாடாளுமன்ற உறுப்பினராக நான் என்னுடைய கடமையை செய்வேன் என்ற உறுதிமொழியை முதலிலே உங்களுக்கு தர விரும்புகிறேன். கன்னியாகுமரி மாவட்டம் பரப்பளவில் சிறிய மாவட்டம், ஆனால் படிப்பறிவில் மிகப்பெரிய மாவட்டம். மக்கள் அதிகமாக அடர்த்தியாக வாழ்கிற மாவட்டம். பல்வேறு சாதி, மத, இன மக்கள் நெருங்கி உயிர் வாழ்கிற ஒரு சூழல் நம்முடைய மாவட்டத்திலே இருக்கிறது. எனவே சாதி மத நல்லிணக்கம் நம்முடைய மாவட்டத்திற்கு மிக மிக முக்கியமானது. மகாகவி பாரதியார் சொன்னது போல, சாதி மதம் என பாரோம் உயர் சென்மம் இத்தேசத்தில் எய்தினராயின் வேதியராயினும் ஒன்றே, அன்றி வேறு குலத்தினராயினும் ஒன்றே. நாம் அனைவரும் ஒருதாய் மக்களாக ஒன்றாக கூடி வாழ்ந்தால்தான் நம்முடைய மாவட்டத்தில் நிச்சயமாக ஒரு சுபிட்சமான ஒரு நிலையை உருவாக்க முடியும் என்பது நாம் அனைவருக்குமே நன்றாக தெரியும். மாவட்டத்தில் நாம் அனைவரும் உடல் நலத்தோடும் மனமகிழ்வோடும் வாழ வேண்டும் என்றால் ஆபத்தான திட்டங்கள் மாவட்டத்திலும் மாவட்டத்திற்கு அருகாமையிலும் வரக்கூடாது என்பது நாம் அனைவருக்கும் தெரிந்த ஒரு அறிவுதான். கூடங்குளம் அணுமின் நிலைய திட்டம் இயங்கத் தொடங்கினால் அது சாதாரணமாக இயங்கினாலுமே அங்கிருந்து காற்றிலும் கடல் தண்ணீரிலும் நிலத்தடி நீரிலும் வெளிவருகிற கதிர்வீச்சு கலந்த நச்சுப் பொருட்கள் குமரி மாவட்டத்தை மிக பெரிய அளவிலே பாதிக்கும் என்பது விஞ்ஞான பூர்வமான உண்மை. உங்களை பயங்காட்டுவதற்காக நான் சொல்கிற புனை கதை அல்ல. ஒரு நாட்டின் ஒரு மூலையிலே மூன்று பக்கமும் கடலால் சூழப்பட்டு ஒரு மூலையில் நாம் முடங்கி கிடக்கிற ஒரு சூழலில் நம்முடைய மாவட்டத்திற்கு நேர் வடக்கு பகுதியிலே இப்படி ஒரு அழிவுகரமான திட்டம் வந்து அங்கே போபால் மாதிரி ஒரு விபத்து நடந்தால் நிச்சயமாக நம்மை பெருமளவு அது பாதிக்கும் என்ற அடிப்படையிலே தான் இந்த திட்டத்தை நாம் எதிர்க்கிறோம். தாது மணற்கொள்ளை இன்னொரு புறம் நடந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய கடலோர கிராமங்கள் எல்லாம் நோயிலும் கடல் அரிப்பிலும் அழிந்து கொண்டிருக்கின்றன. இம்மாதிரியாக தனியாருக்கும் ஒரு சில குறிப்பிட்ட அரசு துறைகளுக்கும் லாபம் சம்பாதித்து கொடுப்பதற்காக நம்முடைய வீட்டை கொளுத்துவதை நாம் அனுமதிக்க கூடாது என்று நான் உளமாற நம்புகிறேன். உங்களிடம் மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன். நாட்டிற்கு மின்சாரம் வேண்டாமா, வளர்ச்சி வேண்டாமா என்ற கேள்வி கேட்கப்படுகிறது. வளர்ச்சி வேண்டும். அந்த வளர்ச்சி நம்முடைய மக்களுடைய உடல் நலத்தை அழிப்பதாக, நம்முடைய இயற்கை வாழ்வாதாரங்களை சிதைப்பதாக, நம்முடைய எதிர்காலத்தை நசுக்குவதாக இருக்கக்கூடாது என்பது என்னுடைய தாழ்மையான எண்ணம். வாழ்வாதாரங்களை அழிக்காமல், மக்களுடைய உடல் நலத்தை கெடுக்காமல், எதிர்கால சந்ததிகளை சிதைக்காமல் மாற்று வழிகளிலே மின்சாரம் தயாரிப்போம். அதற்கான தொழில்நுட்பங்கள் இருக்கின்றன, அதற்கான அறிவும் திறமையும் நம்முடைய மக்களுக்கு இருக்கின்றன. எனவே அவற்றை உபயோகித்து நமக்கு மாற்று வழிகளிலே மின்சாரம் தயாரிப்போம். இயற்கை சார்ந்த ஒரு வளர்ச்சியை நாம் அமைத்துக் கொள்வோம் என்று நான் அன்போடு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். தனியார் மற்றும் அரசு தாது மணற்கொள்ளையை நாம் தடுத்தாக வேண்டும். காரணம், இந்த தாது மணற்கொள்ளையால் நான் ஏற்கனவே சொன்னது போல நம்முடைய கடலோர கிராமங்கள் கடல் அரிப்பால் அழிந்து கொண்டிருக்கின்றன. பல்வேறு பகுதி மக்கள், கடலோர மக்கள் மட்டுமல்ல, உட்பகுதி மக்களும் மிகப்பெரிய நோய்களுக்கு உள்ளாகி கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய மலைகளெல்லாம் அனுமதியற்ற கல் குவாரிகளால் தரைமட்டமாக்கப்படுகின்றன. அதை தடுத்து நிறுத்த வேண்டும். நில மாஃபியாக்கள், நில வணிகர்கள் விளைநிலங்களை எல்லாம் வீட்டு நிலங்களாக்கி, தொழிற்சாலைகள் அமைக்கிற நிலங்களாக்கி அதிகம் லாபம் சம்பாதிக்கிறார்கள். நாம் விவசாயம் செய்ய வேண்டிய நிலத்தை இழந்து கொண்டிருக்கிறோம். அதை தடுத்தாக வேண்டும். மலைகளையும் மரங்களையும் அழித்து பெரிய பெரிய கட்டிடங்களை கட்டி அங்கே தனியார் நிறுவனங்களை நிறுவி தங்களுடைய லாபத்துக்காக இயற்கையை அழிக்கிற அந்த ஏற்பாட்டை நான் நிச்சயமாக உங்களோடு சேர்ந்து தடுத்து நிறுத்துவேன். லஞ்ச ஊழலை என்னால் இயன்றவரை உறுதியாக நின்று எதிர்ப்பேன். அதற்கான சட்டங்களை நிச்சயமாக நிறைவேற்றுவதற்கு நான் உதவுவேன். நமது மாவட்டத்திலே இருக்கிற பிற்படுத்தப்பட்ட மக்கள், தலித் மக்கள், சிறுபான்மையோர், ஆதி திராவிடர்கள், பழங்குடியினர், நமது மாவட்டத்திலே வாழ்கிற பிற சிறுபான்மை மக்களுடைய நலன்களை பேணும் வகையிலே, அவர்களுக்கும் சமூக நீதி கிடைக்கிற வகையிலே நான் நிச்சயமாக செயல்படுவேன். பல்வேறு சிறு சிறுபான்மை சாதியினர் இன்றைக்கு நசுக்கப்பட்டு வாய்ப்புகள் மறுக்கப்பட்டு மிகவும் நலிந்த நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அனைவருக்கும் சமூக நீதி கிடைக்க, அவர்கள் வாழ்வும் வளம் பெற என்னாலான அனைத்து உதவிகளையும் செய்வேன். அண்மையிலே நாஞ்சில் நாடு வெள்ளாளர் சமூகத்தை சார்ந்த சில தோழர்கள் இடிந்தகரைக்கு வந்து என்னை சந்தித்து தங்களுடைய சாதி மக்களை பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் சேர்த்தால்தான் தங்கள் சமூகம் ஏதாவது வாய்ப்புகள் வசதிகள் பெற முடியும் என்ற கோரிக்கையை வைத்தார்கள். இப்படிப்பட்ட சிறு சாதி குழுக்கள் அவர்களுடைய கருத்துக்களை கேட்டறிந்து அவர்களுக்கு நிச்சயமாக உறுதுணையாக நின்று நான் போராடுவேன். அக்கம்பக்க குழுக்கள் மாவட்டம் முழுக்க அமைத்து அனைத்து மக்களுக்கும் அதிகார பரவல் அதிகாரம் கிடைக்க ஒரு பங்கேற்பு ஜனநாயகம் நமது மாவட்டத்திலே நிலவ நான் நிச்சயம் உதவி செய்வேன். நம்முடைய மாவட்டத்தில் உள்ள 6 சட்டமன்ற தொகுதி மக்களையும் சந்தித்து அவரவர் பிரச்சனைகளை கேட்டறிந்து அந்த பிரச்சனைகளுக்கும் நிச்சயமாக தீர்வு காண நான் என்னாலான உதவிகள் அனைத்தையும் செய்வேன். நம்முடைய மாவட்டத்தில் மிகப்பெரிய பிரச்சனையாக இருப்பது தரமற்ற சாலை வசதிகள். வீட்டிலிருந்து வருகிற முதியவர் வீட்டிற்கு வந்து சேருவாரா என்கிற ஒரு அச்சம் நம்முடைய மாவட்டத்திலே நிலவிக் கொண்டிருக்கிறது. காரணம், எங்கேயும் பாதசாரிகளுக்கான வழிப்பாதை கிடையாது. வாகன ஓட்டிகள் அவர்களை அடித்து கீழே தள்ளிவிட்டு நிற்காமலே ஓடி போகிற நிலைமையை கூட நாம் பார்க்கிறோம். எனவே பாதசாரிகளுக்கு பாதுகாப்பாக நடைபாதைகள் அமைக்க வேண்டும். வாகன ஓட்டிகளுக்கு பாதுகாப்பாக சாலைகளை சீரமைத்து விரிவுபடுத்தி இந்த சாலை போக்குவரத்தை நாம் செம்மைப்படுத்த வேண்டும். அதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் நான் எடுப்பேன். பொது போக்குவரத்தின் தரத்தை நிச்சயமாக பாதுகாத்து உயர்த்துவேன். தனியார் வாகனங்களுக்கு நிர்ணயிக்கிற அதே சட்டங்களும் அதே நியமங்களும் பொது போக்குவரத்து வாகனங்களுக்கும் உரித்தாக வேண்டும் என்று நான் வாதாடுவேன். மோசமான நிலையில் இருக்கிற சுசீந்திரம் பாலத்தை மாற்றி அமைத்து ஒரு புதிய பாலம் கட்டுவதற்கு அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்வேன். கன்னியாகுமரி பகுதியில் ஒரு சிறிய விமான தளம் அமைத்து அங்கே வருகிற சுற்றுலா பயணிகளுக்கும் பிற மக்களுக்கும் உதவியாக இருக்கும்படி நிச்சயமாக செய்வேன். குமரி ரயில்வேயை மதுரை டிவிஷனின் கீழ் கொண்டு வந்து நம்முடைய பகுதி மக்களுக்கு வேலை கிடைக்கவும் வாய்ப்புகள் பெருகவும் நிச்சயமாக முயற்சிப்பேன். கன்னியாகுமரியிலிருந்து திருவனந்தபுரம் வரை கடல் வழியாக நீர்வழி போக்குவரத்துக்கு ஆவண செய்வேன். கன்னியாகுமரி திருவனந்தபுரம் நெடுஞ்சாலை ஆக்கிரமிப்புகளை அகற்றி அந்த சாலையை விரிவுபடுத்தி திருவனந்தபுரம் விமான நிலையத்திற்கு சென்று வருவதற்கும் பிற பயணிகளுக்கும் அந்த சாலையை பாதுகாப்பானதாக வேகமானதாக மாற்ற முயற்சிப்பேன். நம்முடைய பள்ளி கல்லூரி மாணவர்கள் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் செல்லும் போது உரிய போக்குவரத்து வசதிகளின்றி அல்லலுறுகிற நிலையை நாம் பார்க்கிறோம். எனவே காலையிலும் மாலையிலும் அவர்களுக்கான சிறப்பு பேருந்துகள் மாவட்டத்தின் அனைத்து பகுதிகளும் இயக்குவதற்கு நான் நிச்சயமாக முயற்சி செய்வேன். நம்முடைய மாவட்டம் முழுவதும் பொதுமக்கள் இலவசமாக உபயோகிக்கிற கழிப்பறைகளை நான் நிச்சயமாக கட்டுவேன். குறிப்பாக பெண்கள் இந்த பிரச்சனையால் பெருமளவு பாதிக்கப்படுகிறார்கள். வீட்டிலிருந்து வெளியே வருகிற பெண்கள் மீண்டும் வீட்டுக்கு சென்றுதான் கழிப்பறையை உபயோகிக்க முடியும் என்கிற ஒரு அசிங்கமான அவலமான நிலை நம்முடைய மாவட்டத்திலே நிலவிக் கொண்டிருக்கிறது. எனவே எந்த பகுதிக்கு சென்றாலும் பாதுகாப்பான சுத்தமான கழிப்பறைகள் இருக்கும்படியான ஒரு நிலையை நான் நிச்சயமாக உருவாக்குவேன். நமது மாவட்டத்தில் உள்ள இன்னொரு மிகப்பெரிய பிரச்சனை ஒலி மாசு. திருவிழாக்கள் என்ற பெயரிலும் தனியார் விழாக்கள் என்ற பெயரிலும் ஆங்காங்கே இந்த ஒலிபெருக்கிகளை கட்டி வைத்து இரவும் பகலும் சத்தங்களை எழுப்பி மிகப்பெரிய மன நெருக்கடியையும் மன உளைச்சலையும் நாம் அனைவரும் உருவாக்கி கொண்டிருக்கிறோம். இந்த ஒலி மாசை உறுதியாக நின்று எதிர்த்து அழித்து ஒழிப்பேன். நெகிழி பைகள், நெகிழி பொருட்கள் நம்முடைய மாவட்டத்திலே நிச்சயமாக பயன்படுத்தாத ஒரு நிலையை நான் உருவாக்குவேன். குப்பைகள் சேகரிப்பதையும் திடக்கழிவு மேலாண்மையையும் நான் போற்றுவேன். அதற்கான ஏற்பாடுகளை செய்வேன். தண்ணீர் சுத்திகரிப்பு நிலையங்கள் ஆங்காங்கே அமைத்து ரசாயனங்களை பிரித்தெடுத்து விநியோக அமைப்புகளை திருத்தி அமைத்து அனைவருக்கும் பாதுகாப்பான குடிநீர் கிடைப்பதற்கு நான் உதவி செய்வேன். குறிப்பாக ஏழை எளிய மக்களுக்கு பஞ்சாயத்து அலுவலகங்களிலேயே இலவசமாக தண்ணீர் கொடுப்பதற்கு அனைத்து வசதிகளையும் நான் செய்ய திட்டமிட்டிருக்கிறேன். ஆரம்ப சுகாதார நிலையங்களையும் அரசு மருத்துவமனைகளையும் தரம் உயர்த்தி ஏழை எளிய மக்களுக்கும் உரிய மருத்துவ சிகிச்சைகள் கிடைப்பதற்கு ஆவண செய்வேன். மாவட்டத்தின் மையப்பகுதியில் ஒரு உலகத்தரம் வாய்ந்த புற்றுநோய் மருத்துவமனை அமைவதற்கு நான் என்னாலான அனைத்து முயற்சிகளையும் செய்வேன். காரணம், இந்த புற்றுநோய் நம்முடைய மாவட்டத்திலே ஒரு தொற்று நோய் போன்று பரவி கொண்டிருக்கிறது. வீட்டுக்கு வீடு புற்றுநோய் இருக்கிறது. என்னுடைய தாத்தா பாட்டிகள் 3 பேரில் 4 பேரில் 3 பேர் இந்த புற்றுநோயால் மரணமடைந்தவர்கள். அந்த காரணத்தால் தான் நான் இன்றைக்கு கூடங்குளம் அணுமின் நிலையத்துக்கு எதிராகவும் தாதுமணற் கொள்ளைக்கு எதிராகவும் போராடி கொண்டிருக்கிறேன். எனவே எனக்கு தெரியும், ஒரு புற்றுநோய் வந்தால் ஒரு குடும்பம் எப்படி தன்னுடைய செல்வங்கள் அனைத்தையும் இழந்து தெருவுக்கு வருவார்கள், அந்த நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிற நோயாளி எப்படி அணு அணுவாக அழிந்து சிதைந்து சாவார் என்பது எனக்கு நன்றாக தெரியும். எனவே நம்முடைய மாவட்டத்திலே உலக தரம் வாய்ந்த புற்றுநோய் மையம் ஒன்றை உருவாக்குவதற்கு நான் மிகவும் கடுமையாக உழைப்பேன் என்ற உறுதியை நான் உங்களுக்கு தருகிறேன். கன்னியாகுமரி மாவட்டம் கல்வி அறிவு பெற்றோர் அதிகமாக வாழ்கிற மாவட்டம். அதே நேரம் உரிய வேலை வாய்ப்புகள் இல்லாமல் அதிகமாக அவதிப்படுவோரும் நம்மிடையே இருக்கிறார்கள். இந்த கல்வி அறிவு மிக்க மாவட்டத்திற்கு இன்னும் பல கல்வி நிலையங்களை நாம் கொண்டு வந்தாக வேண்டும். காரணம், அதன் மூலம் நம்முடைய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். கல்வி தாகம் கொண்ட நம்முடைய மக்களுக்கு பல்வேறு கல்வி வாய்ப்புகளும் கிடைக்கும். அந்த அடிப்படையிலே மார்ஷல் நேசமணி அவர்கள் பெயரிலே குழித்துறை பகுதியில் ஒரு புதிய பல்கலைக்கழகம் அமைப்பதற்கு நான் முயல்வேன். திருமதி லூர்தம்மாள் சைமன் அவர்கள் பெயரிலே மணக்குடி பகுதியில் மீன்வள கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம் அமைக்க என்னால் ஆவன அனைத்தும் செய்வேன். திரு எஸ் துரைசாமி அவர்கள் பெயரில் கொட்டில்பாடு பகுதியில் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி அமைப்பதற்கு முயற்சிகள் செய்வேன். தோழர் ஜீவா பெயரில் பூதப்பாண்டி பகுதியில் விவசாயம், தென்னை, வாழை, ரப்பர், தோட்டக்கலை, வன வளம் போன்ற ஆராய்ச்சி பிரிவுகளை கொண்ட ஒரு விவசாய கல்லூரி தொடங்குவேன். திரு தாணிலிங்கனார் பெயரில் மருந்துவாழ்மலை பகுதியில் மருத்துவ மூலிகை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம் அமைக்க அனைத்து முயற்சிகளும் செய்வேன். தியாகி சிதம்பரநாதன் அவர்கள் பெயரில் நம்முடைய மாவட்டத்தில் நீண்டகரை கிராம பகுதியில் ஒரு சட்டக்கல்லூரி நிறுவுவதற்கு நிச்சயமாக முயற்சிப்பேன். கலைவாணர் என்.எஸ். கிருஷ்ணன் மற்றும் மதுரம் அம்மையார் பெயர்களில் நமது மாவட்டத்தில் ஒரு இசைக்கல்லூரி உருவாவதற்கும் என்னாலான அனைத்தும் செய்வேன். சதாவதானி செய்குத்தம்பி பாவலர் அவர்கள் பெயரில் மாவட்டத்தின் அனைத்து மக்களுக்கும் பயன்படும் உயர்தர நவீன ஆய்வு நூலகம் ஒன்றை அழகிய மண்டபம் பகுதியில் அமைப்பேன். சிறுபான்மையினர் பயன்பெறும் மத்திய சிறுபான்மை அமைச்சகத்தின் IAS, IPS போன்ற பயிற்சி கிடைக்கிற பயிற்சி மையம் ஒன்றும் நம்முடைய மாவட்டத்திலே நான் அமைப்பேன். IT தொழில்நுட்ப பூங்கா ஒன்றை தொடங்க நடவடிக்கைகள் எடுத்து நம்முடைய இளைஞர்களுக்கு உரிய வேலைவாய்ப்புகள் கிடைக்க ஆவண செய்வேன். காற்றாலை மின் உற்பத்தி அதிகமாக நடக்கும் ஆரல்வாய்மொழி பகுதியில் மாற்று வழி மின்சாரம் தொடர்பான தொழிற்பேட்டை மற்றும் ஆராய்ச்சி நிலையம் அமைப்பேன். இப்படி பல்வேறு நிறுவனங்களை தொடங்கி அதன் மூலம் நம்முடைய இளைஞர்களுக்கு கல்வி அறிவு அதிகமாகவும் கற்றுணர்ந்தோருக்கு வேலை வாய்ப்புகள் உருவாகவும் என்னாலான அனைத்து முயற்சிகளையும் உண்மையாக உறுதியாக செய்வேன். குமரி மாவட்டத்தின் இரண்டு பக்கங்களிலும் கிட்டத்தட்ட 42 மீனவ கிராமங்கள் இருக்கின்றன. மீனவ மக்கள் நம்முடைய மாவட்ட மக்களின் உணவு பாதுகாப்புக்கும் ஊட்டச்சத்து பாதுகாப்புக்கும் ஒரு மிகப்பெரிய பங்கினை ஆற்றிக் கொண்டிருக்கிறார்கள். நமது நாட்டிற்கு தேவையான அந்நிய செலாவணியையும் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த மீனவர்களுடைய நலன்கள் இன்று வரை மிகப்பெரிய அளவிலே போற்றப்படவில்லை, பாதுகாக்கப்படவில்லை. எனவே கடல் மீதும் கடற்கரை மீதும் உள்ள மீனவ மக்களின் பாரம்பரிய உரிமைகளை காப்பதற்கு, போற்றுவதற்கு என்னாலான அனைத்து உதவிகளையும் செய்வேன். இன்றைக்கு ஒரு மீனவர் ஆபத்துக்குள் சிக்கிக்கொண்டால் அவரை மீட்டெடுப்பதற்கு, தேடுவதற்கு எந்த விதமான வசதியும் கட்டமைப்பும் நாம் செய்து வைக்கவில்லை. எனவே ஆபத்துக்குள்ளாகும் மீனவர்களுக்கு உடனடியாக உதவும் பொருட்டு கன்னியாகுமரி பகுதியிலும் குளச்சல் பகுதியிலும் ஹெலிகாப்டர் தளமும் விசைப்படகு தளமும் அமைத்து அனைத்து நாட்களிலும் 24 மணி நேரமும் இவை தயார் நிலையில் இருக்கும்படி பார்த்துக் கொள்வேன். கடல் உணவு தொழில் வளர்ச்சிக்கு தேவையான அனைத்து வசதிகளும் நான் செய்வேன். ஆங்காங்கே மீன் பதப்படுத்தும் பாதுகாக்கும் நிலையங்கள் அமைத்து மீனவர்களுடைய மீன் வளத்துக்கு உரிய விலை கிடைக்க ஆவண செய்வேன். குளச்சல் மீன்பிடி துறைமுகம் வேகமாக அமைக்க அனைத்து வழிகளிலும் உதவுவேன். கல்வி வேலை வாய்ப்பில் மீனவர்களுக்கு இடஒதுக்கீடு பெற்றுத் தருவதற்கு என்னாலான முயற்சிகள் அனைத்தையும் செய்வேன். மீன்வளத்துறை வேலைகளில் மீனவர்களுக்கே முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்று நான் வலியுறுத்துவேன். உறுதியற்ற வீடுகளை அகற்றிவிட்டு உறுதியான வீடுகளும் குடியிருப்புகளும் கட்டித் தருவதற்கு என்னாலான அனைத்து முயற்சிகளையும் நான் எடுப்பேன். குமரி மாவட்ட மீனவர்களிடம் கேரள அரசு ஆண்டுதோறும் வசூலிக்கிற சேம நிதியான 60,000 ரூபாய் அந்த வசூலை தடுத்து நிறுத்துவதற்கு நான் நிச்சயமாக முயற்சிப்பேன். மீனவர்களை பழங்குடியின மக்களாக அறிவித்து அவர்களுக்கென தனி சட்டமன்ற நாடாளுமன்ற தொகுதிகள் நிறுவுவதற்கு என்னால் ஆன வரை நான் நிச்சயமாக உறுதியாக முயற்சிகள் எடுப்பேன். குமரி மாவட்டத்தின் வாழ்வாதாரமே விவசாயமாகத்தான் இருந்து வருகிறது. ஆனால் நமது மாவட்டத்தில் விவசாயிகளின் நிலை இன்றைக்கு மிகவும் கவலைக்கிடமாக இருக்கிறது. விவசாய நிலங்களெல்லாம், விளை நிலங்களெல்லாம் வீட்டு நிலங்களாக மாற்றி விற்கப்படுகின்றன. விவசாயிகளுக்கு போதிய வருமானம் இல்லாமல் அனைவரும் வேலைகளை விட்டுவிட்டு விலகிச் செல்கிற நிலையை நாம் இன்றைக்கு பார்க்கிறோம். எனவே விவசாயிகளுடைய நலனை பேணுவது நம்முடைய மாவட்டத்தின் சமூக, பொருளாதார, அரசியல் அடிப்படையாக இன்றைக்கு அமைந்திருக்கிறது. அந்த அடிப்படையிலே விவசாயத்தை காத்து உணவு உற்பத்தியை பெருக்குவதற்கான அனைத்து முயற்சிகளையும் நான் செய்வேன். விவசாயிகளின் விளைபொருட்களுக்கு நகரின் மையப்பகுதிகளிலே சந்தைப்படுத்துவதற்கான ஏற்பாடுகள் நான் செய்து தருவேன். விளைநிலங்களை வீட்டு நிலங்களாக, தொழிற்பேட்டைகளாக மாற்றுவதை உறுதியாக நின்று தடுப்பேன். ஆகாய தாமரைகளை அகற்றி ஆங்காங்கே நம்முடைய மாவட்டம் முழுவதும் இருக்கிற குளங்களை தூர்வாரி ஆழப்படுத்துவேன். மாவட்டத்தில் உள்ள அனைத்து அணைகளையும் ஆழப்படுத்துவேன். முடங்கி கிடக்கும் நெய்யாறு இடதுகரை கால்வாய்க்கு பதிலாக சிற்றாறு 2 நீர்த்தேக்கத்திலிருந்து புதிய கால்வாய் அமைத்து தருவேன். திருப்பதி சாரம் விவசாய விரிவாக்க மையத்தை பாரம்பரிய விதைகளை காக்கும் இயற்கை வேளாண்மை ஆராய்ச்சி நிலையமாக மாற்றுவேன். மரபணு மாற்ற விதைகளை கடுமையாக எதிர்ப்பேன். அந்த மரபணு மாற்ற விதைகள் நம்மளுடைய மாவட்டத்திற்குள் வராமல் நிச்சயமாக உறுதியாக நின்று தடுப்பேன். தேன் உற்பத்தி செய்யும் தொழிலை உயர்த்தும் விதமாக மார்த்தாண்டத்தில் தேன் ஆராய்ச்சி நிலையம் ஒன்றை அமைக்க நான் முழுமூச்சாக பாடுபடுவேன். ரப்பர் ஆராய்ச்சி நிலையம் ஒன்றை களியல் பகுதியில் அமைத்து ரப்பருக்கான குறைந்தபட்ச விலையை நிர்ணயம் செய்து ரப்பர் விவசாயிகளை காப்பேன். தோவாளையில் மலர் ஏற்றுமதி மையம் ஒன்றை அமைப்பதற்கும் என்னாலான முயற்சிகளை நிச்சயமாக செய்வேன். தனியார் காடுகள் பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் பட்டா விளைநிலங்களையும் குடியிருப்பு பகுதிகளையும் தனியார் காடுகள் என்று வகைப்படுத்துவதை ரத்து செய்யுமாறு கேட்பேன், போராடுவேன். 2006 வன உரிமை சட்டம் காணி மக்கள் போன்ற ஆதிவாசிகளுக்கும் விவசாயிகளுக்கும் வழங்குகிற நில உரிமைகளை உறுதியாக நின்று மீட்டுத் தருவேன். கஸ்தூரி ரங்கன் குழு அறிக்கையால் பாதிப்புக்குள்ளாகும் விவசாய பகுதிகளையும் பட்டா நிலங்களையும் பாதுகாப்பேன். விவசாய நிலங்கள் விலங்குகள் சரணாலயமாக அறிவிக்கப்படுவதை உறுதியாக நின்று தடுப்பேன். கன்னியாகுமரி மாவட்டத்தில் சிறிய கடைகள் நடத்தி பிழைக்கிற குடும்பங்கள் மிக அதிகமாக இருக்கிறார்கள். சில்லறை வணிகத்தில் அந்நிய முதலீடு வருமானால் இப்படி பல லட்ச குடும்பங்கள் பாதிக்கப்படுவார்கள். எனவே சில்லறை வணிகத்தில் அந்நிய முதலீட்டை உறுதியாக நின்று தடுப்பேன். கட்டிட தொழிலாளர்கள் நலம் பேணும் வகையிலே பல்வேறு முயற்சிகள் எடுப்பேன். அவர்களுக்கான பள்ளிகள் துவங்குவேன். வெளிநாடுகளில் வேலை செய்யும் குமரி மாவட்டத்தவர் வசதிக்காக பாஸ்போர்ட் மையம், வெளிநாடுகளுக்கு வேலைக்கு ஆட்கள் அனுப்பும் அரசு நிறுவனத்தின் பிரிவு போன்றவற்றை அவர்கள் பாதுகாப்பான ஏற்பாடுகளை நாகர்கோவிலில் அமைப்பேன். அமைப்பு சாரா தொழிலாளர்கள் நலம் பேண அனைத்து வழிவகைகளும் செய்வேன். பெண்களுக்கு சம ஊதியம் கிடைக்க ஆவண செய்வேன். சுய உதவி குழுக்களில் உள்ள பெண்களுக்கு சிறு தொழில் பயிற்சி மூலம் வேலை வாய்ப்பு மற்றும் அவர்கள் உற்பத்தி செய்யும் பொருட்களுக்கு கொள்முதல் நிலையங்கள், விற்பனை மையங்கள் அமைக்க உறுதியாக உதவுவேன். கிராமப்புற பெண்களுக்கு கணினி பயிற்சி வழங்க ஆவண செய்வேன்.
மாற்றுத்திறனாளிகள் சமூக பொருளாதார அரசியல் விடுதலைக்கான போராட்டத்தில் அவர்களுக்கு உறுதுணையாக இருந்து அனைத்து வழிகளிலும் உதவுவேன். கன்னியாகுமரி மாவட்டத்தில் இன்னொரு முக்கியமான பொருளாதார அம்சமாக சுற்றுலா அமைந்திருக்கிறது. அந்த அடிப்படையிலே சுற்றுலா தலங்களை மேம்படுத்தி மக்களுக்கான வசதிகளை பெருக்கி குழந்தைகள் மற்றும் பெண்களுக்கான பாதுகாப்பை அதிகரித்து சுற்றுலா சேவையை விருத்தி செய்ய என்னாலான அனைத்து வழிகளிலும் உழைப்பேன். கன்னியாகுமரி, சொத்தவிளை, திற்பரப்பு போன்ற சுற்றுலா தலங்களில் தேர்ச்சி பெற்ற உயிர் காப்போர், லைஃப் கார்டு என்று அழைக்கிற உயிர் காப்போர் நியமிக்க நான் அனைத்து முயற்சிகளும் செய்வேன். காரணம், இந்த பகுதிகளிலே பல அப்பாவி மக்கள் தங்களுடைய உயிர்களை இழக்கிற ஒரு அவலத்தை நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இனிமேல் யாரும் இங்கே அனாவசியமாக உயிரிழக்க கூடாது என்கிற நிலையை நாம் உருவாக்க நிச்சயமாக முயற்சிப்பேன். கொட்டாரம் பகுதியிலே உலக தரம் வாய்ந்த அறிவியல் மையம் மற்றும் கோளரங்கம் அமைப்பேன். குளச்சல் போர் வெற்றி தூணை இந்திய அரசு வரலாற்று சின்னமாக அறிவிக்க நடவடிக்கை எடுப்பேன். இந்த தேர்தல் அறிக்கையை படித்துவிட்டு இவற்றுக்கெல்லாம் நிதி ஆதாரம் வேண்டாமா, இதற்கு வேண்டிய பொருளுக்கு நீ என்ன செய்வாய் என்று சிலர் என்னை கேலி செய்கிறார்கள், எதிர்த்து பேசுகிறார்கள். நாடாளுமன்ற உறுப்பினருக்கான தொகுதி வளர்ச்சி நிதியை நாம் நேர்மையாக திறமையாக உபயோகித்தாலே இதில் இருக்கிற பல்வேறு திட்டங்களை முறைப்படியாக நடைமுறைப்படுத்த முடியும். என்னை பொறுத்தவரை நாடாளுமன்ற உறுப்பினராக நான் தேர்ந்தெடுக்கப்பட்டால் நமது மாவட்டத்தை சார்ந்த பல தோழர்கள், பல்லாயிரக்கணக்கான தோழர்கள் வெளிநாடுகளிலே வேலை பார்க்கிறார்கள். அவர்களுடைய உதவியை நாம் கோர முடியும். ஊர் ஊராக வீதி வீதியாக பிச்சை எடுத்தாவது நான் நிச்சயமாக இந்த திட்டங்களை அமுல்படுத்தியே தீருவேன் என்று சூளுரைக்கிறேன். அடுத்த 5 ஆண்டுகள் என்னுடைய அனைத்து பணிகளையும் ஒதுக்கி வைத்துவிட்டு, தள்ளி வைத்துவிட்டு, எனது குடும்ப நலனை கூட பேணாமல் நிச்சயமாக என்னை தேர்ந்தெடுக்கிற மக்களுக்காக அனைத்து வழிகளிலும் நிதி ஆதாரங்களை பெருக்கி ஒவ்வொரு வேலை திட்டமும் நடைபெறுகிற இடத்திற்கு மீண்டும் மீண்டும் சென்று அந்த தொழிலாளர்களோடு தேவைப்பட்டால் வேலையும் செய்து ஆங்காங்கே பொதுமக்கள் குழுவை உருவாக்கி அவர்கள் அந்த வேலைகளை மேலாண்மை செய்ய வைத்து இந்த திட்டங்கள் அனைத்தையும் நிச்சயமாக உறுதியாக உண்மையாக நடைமுறைப்படுத்துவேன் என்ற உறுதிமொழியை நான் உங்களுக்கு தருகிறேன்.